இதுதான் என்ன இது எத்தனாசு? சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு சொல்லணும் மருமகன் சாப்பாடு என்ன மாதிரி இருக்கு. எந்த பெரிய கால் என்ன. சில நண்டு வேணும் வந்தால் வீட்டை சொல்லிக்கலாம், இந்த நண்டு சரியில்லை தசை இல்லைன்னு சொல்லியிருந்தாலே. இப்போ நண்டு வண்டிக்கு என்ன பார்த்து வேண்டணும் அது சும்மா.
ஆனால் இந்த நண்டு எங்களோட அம்மா, நாங்கள் சின்ன நரிக்கைக்குள்ள அம்மாக்கள் காய்ச்சி சாப்பிட்டதுக்கு இன்றைக்கு சாப்பிடுறோம்.
ம் ஆ இப்போ வந்து சாப்பிட்றீங்க என்ன? இது வாரில் என்ன இப்போ
நான் இப்போ தான் பார்க்குறேன், முதல்ல சாப்பிட்றேன்.
முதல் தடவையா? ஆ ஆனால் அவ்வளோதுக்கு இல்லை.
கூட்டு மாதிரி எப்படி இருக்கு?
விளங்குதா என்ன பிந்தி வரணும் நண்டு? ஆ விளங்குதா?
இருந்தாலும் நீங்கள் இன்னும் விந்தித்தான்.
அது ஏதோ உண்மைதான். ஆவி பறக்குது, நண்டு வாசம் வருகுது. யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறையில் நண்டு குழம்பும் வெள்ளைப்புட்டும். உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar.
நான் உங்கள் சகிலா.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சமையல்லாம் செய்ய போகிறோம். என்ன நான் செய்ய போகிறது இல்லை, இவான் செய்ய போகிறா.
ம்.
வா அங்கே அம்மா நிற்கிறா. நான் செஃப் அப்படியா நான் பார்த்து கொண்டிருப்பேன், நீங்கள் செய்கிறத பார்ப்பேன் சரியா? அதாவது இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் பெருநண்டு சமையல். அதாவது பெருநண்டு தெரியுமா? பெரிய நண்டு.
இல்லை,
சாதாரண சந்தையில் நாங்கள் பார்க்குற நண்டு நீலக்கால் நண்டு அப்படி இருக்கும், சின்ன சின்ன நண்டுகள். பெருநண்டுன்னு சொல்லி பெருசாக இருக்கும், கிட்டத்தட்ட இந்த கையோட பெருசு, இந்த உள்ளங்கோட பெரிய நண்டாக இருக்கும். அந்த நண்டெல்லாம் இப்போ சின்ன வயசுலாம் சாப்பிட்ருக்கோம். பிறகு இப்போ வாரையில் குறைவு. ஒரு சில சந்தையெல்லாம் வேண்டிக் கொள்ளலாம். நான் பார்த்தீங்கன்னா சாவல் கட்டு சந்தையில் போய் தான் வேண்டி நான் வேண வீடியோ வேண்டாம் ஆட் பண்ணிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அங்கே வேண்டின்னு வந்துன்னா நண்டு நிற்குது. அந்த நண்டை இன்றைக்கு உடைச்சி சமைச்சு சாப்பிட போகிறோம். நண்டு குழம்புக்கு என்ன நல்லா இருக்கும்?
புட்டு நல்லா இருக்கும்.
அதாவது புட்டுலேயும் வெள்ளை புட்டு தெரியுமா? கோதுமை மாவு புட்டு.
ம்.
அது இந்த பாக்கே பசியை தூண்டும். நண்டு குழம்பும் வெள்ளை புட்டும் அதை அன்றைக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன சமைப்போமா?
ம்.
ஓமா சமைப்பீரா? வடிவா சமைச்சு தருவீரா? எனக்கு
தெரிஞ்சதை செய்தாரு.
தெரிஞ்சது செய்தார். வடிவா சமைப்பா. அந்த நம்பிக்கையில நண்டை நான் ஒப்படைக்கிறேன் சரியா? பத்திரமா அந்த நண்டு பாவம் உயிரோட நிற்குது. இப்போ மட்டும் நண்டெல்லாம் நான் நேற்றே வேணும் வந்துட்டேன்.
ம்.
வேணும் வந்து ஒரு வாளிக்கு விட்டு ஈர சாக்கால போத்து விட்டேன். நான் என்ன சொன்னால் அந்த அண்ணன் அப்படி தான் சொன்னார், அப்படி போத்தீங்கன்னு சொன்னால் நண்டு உயிரோட நிற்குமான்னு சொல்லி. செத்தா ஃப்ரிட்ஜுக்கான வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டே குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
அதில் அப்படியே நிற்குது. அதை இன்றைக்கு உடைச்சு வெட்டி சமைப்போமா? சரி, இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். அது என்ன மாதிரி சமைக்கிறோம், என்னென்ன அளவுகளில் சமைக்கிறோம், என்ன முறையில் சமைக்கிறோம்னு சொல்லி காட்டுவோம்.
ம்.
என்ன யாழ்ப்பாணத்து முறையில் தானே?
ஓ, யாழ்ப்பாணத்து.
யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறையில் நண்டு குழம்பும் வெள்ளைப்புட்டும் செய்வோமா?
ம்.
சரி, ஓகே, வாங்க வீடியோக்களில் போயிடலாம்.
சரி, இப்போ நாங்கள் எங்களோட வழக்கப்படி குசினிக்கு வந்துட்டோம், கிச்சனுக்கு வந்துட்டோம். நண்டு தெரியும் பார்த்தாச்சா?
நண்டு அப்போ அம்மா காட்டினோம்.
நண்டு சரி, நான் சர்ப்ரைஸாக வச்சு தான் அதுக்கு காட்டி போட்டேன். நண்டு நண்டு சைஸை காட்டுறேன்னு பாருங்க. டான் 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 டான். எந்த பெரிய நண்டுன்னு இந்த வெட்டைக்கெல்லாம் கவனம் வெட்டணும்.
ம்.
இந்த நண்டுட்ட கால் இருக்குதானே, காலுக்குள்ள கொஞ்சம் அசையுது, கண்ணெல்லாம் வேலை செய்யுது, உயிரோட நிற்குது.
அசையல இப்போ. ஓ,
இந்த இதுக்கு கை கொடுத்தா விரல் சரி.
அப்போ என்னண்டு வெட்டுறது?
இதான் மட்ட போகிறான்டைக்கு என்ன நீ தான் மட்ட போற சரியா?
இன்றைக்கு தான் பார்க்குறேன் இவ்வளோ பெருசா.
இது எத்தனை ஆசை தெரியுமா? இதெல்லாம் கிலோ கிட்டத்தட்ட 13,000 ரூபா விற்கிறாங்க.
எவ்வளோ
நண்டு விருப்பமா?
நண்டு இருக்கா?
ஆ, அப்படி சமைச்சு தரோம் சரியா? இஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்புக்கு தேவையான வெங்காயம் வெட்டிட்டான். வளமே நான் தான் வெட்டுறேன் நாங்கள் சமையலுக்கு. இன்றைக்கு வண்டிட்டேன். சின்ன வெங்காயம் தானே, இப்போ சின்ன பிள்ளைய கொடுத்து கிடக்கு வெட்ட சொல்லி. கொஞ்சம் உள்ளி என்ன உள்ளி, பச்சை மிளகாய், ரொம்ப மற்றது கறிவேப்பிலை.
உள்ளி
அளவுகள் எல்லாம் சொல்லுவோம் நம்ம இப்போ எங்களுக்கு சமைக்க.
எல்லாம் தேவையான அளவு.
விலங்கு கையளவு தேவையான அளவு இந்த கதைக்கிடம் இல்லை, அளவுகள் சொல்லித்தான் இன்றைக்கு சமைக்கணும். தராசு இருக்கா? இருக்கா தராசு? இல்லைண்ணே. இப்போ முதலாவது புட்டுக்கு தேவையான மா, கோதுமை மா தான் என்ன?
ம்.
அவிச்ச மாவா அவிக்காத மாவா?
அவிச்சம்மா.
அவிச்ச மா என்ன?
ம்.
கோதுமை மா அவிச்சு அதுதான் புட்டுக்கு பாவிக்கிறது, அப்படித்தானே?
அப்படித்தான்.
ஆ சரி, தெரியாதான் கேட்குறேன். ஆ, இது எவ்வளவு சுண்டு?
2.5 சுண்டு உப்பு.
2.5 சுண்டு. அதுக்கு உப்பு என்ன? தேவையான அளவு உப்பு. சரி, இங்கே சுடு தண்ணி ஆவி பறக்குது என்ன? இப்படி ஆவி பறக்க தானே ஊற்றணும்.
ஓ இல்லை, ஆறவும் கொஞ்சம் இல்லை, இடியப்பத்தை மறந்துட்டு இந்த இது போடும்.
ஆ, அப்போ இதெல்லாம் இதைத்தான் போடுவேன், இதைத்தான் போடுவேன் அன்றைக்கு கதை.
புட்டு உடைய போகும் நான் பெருசாக செய்தது இல்லை விடா.
அப்போ என்ன செய்கிற நீங்கள்? பிரியாணி, பூரி அப்படியா?
ம் ம்.
சுட சுட ஊற்றினா தான் இந்த புட்டு சாஃப்டாக வருமான்னு சொல்கிறது.
சுட சுட தான் ஊற்றுருவேன்.
ஆ, அப்படி நான் தெரிஞ்சிருக்கு அப்படி.
இடியப்பத்து தான் அம்மா கொஞ்சம் ஆற விடுறா.
ஆ, தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் குழைக்கணும்.
ம்.
கேரளாவிலே எல்லாம் இப்படி இந்த இதுதானே அப்படியே போட்டால் வைப்பாங்க. இப்படி ரவை மாதிரி வரும் அதெல்லாம் புட்டு.
ஓ, அவை கையால் பச்சை தண்ணியில் உழைக்கணும்.
ஆ சரி, இப்போ தண்ணி விட்டு குழைச்சதுன்னு குழைச்சி போட்டு இந்த பதம் ஆளும் தண்ணி விடக்கூடாதுன்னு ஒரு அளவாக தண்ணி இந்த எடுத்து காட்டும் பதத்தை அந்த இப்படி பார்த்துட்டு.
ம் ம். அளவாக தண்ணி போடும். ஆக பசையாகாமல் மாவாகவும் இல்லாமல் அளவா.
ம் ம் சரியா போட்டு.
பிறகு குத்தணும்.
இது எங்கண்ட யாழ்ப்பாணத்துலேயே இருக்குண்ணே அப்படி அளவு பணி. அதை நாங்கள் என்னென்னு சொல்கிறது?
ம். காக்கொத்து பணி.
காக்கொத்து பணின்னு சொல்கிறது. எங்கள்கிட்ட அளவு என்ன மறந்துட்டு பக்கம்னு வேறது இல்லை,
உங்களை விட்டு காக்கொத்து பணி.
சுண்டு பணின்னு சொல்லுவேன் நான்.
சுண்டு பணி, காக்கொத்து பணி எல்லாம் ஒன்று தான்.
ம் இப்படி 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 தானே
ம்.
நான் பாஸா? அப்புறம் இதை பார்த்துட்டு நான் ஒவ்வொரு அப்படி கிளம்பி புட்டை என்ன விடுறீங்களா? சரியோ? சரியா? புட்டு என்ன என்ன அளவில் வேணும்? எத்தனை எம்எம் சைஸில் வேணும்? ஒரு உருண்டை. ஆ, நாங்கள் ஒரு அளவுலையும் கொடுப்போம்.
அதெல்லாம் சொல்லல, அது சின்ன
நாங்கள் இப்போ நானோ மீட்டர்லையும் கொடுப்போம், சென்டிமீட்டர் கொடுப்போம், மில்லி மீட்டரில் கொடுப்போம். ஆ, உனக்கு என்ன அளவுன்னு சொன்னால் அதுக்கு எதாவது கொத்தி தருவோம் நாங்கள்.
உலகால சாப்பிட்ட உங்களுக்கு தெரியும் தானே.
ஆ, அது சரி. அப்போ அதே அளவில் குத்துறோம் தானே.
ஓ.
யாழ்ப்பாணத்தில் தேசிய உணவு புட்டு. இந்த அடுத்தது வந்து தேங்காய் பூ என்ன?
தேங்காய்
தேங்காய் பூ போட்டு
மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆ சரி பண்ணுங்க. காணுமா அவ்வளோ?
காணும்.
ம் சரி. இப்போ புட்டு ரெடி என்ன? அவிச்செடுத்தா சரி என்ன?
ஓ, அவிய விட போகிறோம் புட்டு பானைக்கு.
நானும் செய்யறேன் தானே. இப்போ என்ன சொல்லட்டும், நான் இப்போ சொல்லி சொல்லி செய்தால் இப்போ செய்கிறாக்களுக்கு திருப்தி இருக்காது. அப்போ அதால நான் இப்படி விட்டுட்டேன். ம் சரியா.
சரி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாவை முதல் சாவல் கட்டு சந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்களே என்ன? அண்ணாண்ட ஃபோன் நம்பர் வேண்டி வச்சு தான் நண்டு வேண்ட வாரது. ஓகே, இப்போ என்ன நண்டு இருக்கு உங்கள்கிட்ட?
வேறு பெரிய நண்டு இருக்குது.
பெரிய நண்டு தானே? பெரு நண்டு மட்டும் தான் வச்சுருக்கீங்க?
ஆ,
ஆ சரி சரி. அதாவது முன்னு வைப்பாங்க. அதில் நிறைய வகையான பெரு நண்டு இருக்குது. இதுதான் நீல கால், இது ஒரு நாவல் கலர் காலில் இருக்குது.
அது வந்து கல்லில் நிற்கிற நண்டு.
விளங்குற
கல்லுக்குள்ள நிற்கிற நண்டு அது.
இதா?
ஆ,
ஆ, இது
இது வந்து சும்மா சீர்கல்.
சரி இல்லை, இது டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கடன் சொல்லுவீங்க கல்லுக்கு நிற்கிறது.
அது நல்லா இருக்கும். கல்லுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இதில் நிறைய வகை நண்டு இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குண்ணே.
ம்.
இது என்ன விலை வரும் அண்ணா இதெல்லாம்?
இது நார்மலாக கிலோ 13,000.
ஒரு கிலோ 13,000 ரூபா.
ம்.
இது எவ்வளோ கிலோ நிற்கும்?
அது இப்போ 1 400.
1 400 கிட்ட நிற்கும். என்ன இது?
அதுவும் அப்படி.
இது மாதிரி விலை தான், ரெண்டு மாதிரி விலை தான் கிட்டத்தட்ட.
ம்.
அதான் டேஸ்ட் கூட என்ன. பட் இது பெரிய நண்டுலேயே சின்ன சின்ன நண்டுகளும் இருக்குண்ணே.
சின்ன நாங்கள்.
ஆ, 5 ஆள் நிற்குதானே?
அதெல்லாம் 1500 2000.
1500 2000 ஒன்று என்ன?
ம்.
ஆ ஆ கிலோ கிலோ கணக்கு தான் கொடுக்குறதானே?
1 கிலோ. கிலோ.
ஆ சரி சரி. இந்த இஞ்சால் நிற்குது. இது
இது
ஆ ஓகே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சைஸுகள்லையும் பெரிய பெரிய நண்டுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் யாராச்சும் வெளிநாட்டிலேருந்து வராங்க கூட விரும்புவீனம் இப்படி பெரிய பெரிய நண்டுகள் தேவைன்னு சொன்னால் அதனால் தொடர்பு கொள்ளலாம். என்ன ஃபோன் பண்ணால் கொண்டு கொடுப்பீங்களா? இல்லாட்டி வந்து வேண்டலாமா? இங்கே
வந்து டைம் கொடுத்து டைம் இருந்தால் இப்படி கொடுக்க இல்லாட்டி வந்தாலும் ஆ ஆ
அண்ணா சந்தையிலே நிற்பீங்களே என்ன? சந்தையிலண்டா சந்தையிலே கேட்டு வேண்டலாம். அப்படி இல்லாத டைமில் என்று சொன்னால் வீட்டை வந்து பண்ணலாம் என்ன?
ஆ
ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க அண்ணா பார்க்குறது.
077 30 85 503.
ம் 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 503 அண்ணா. இந்த நம்ம தொடர்பு கொண்டா வேண்டலாம் என்ன?
ஆ
சரி, ஓகே, நன்றி அண்ணா. ஓகே சரி, அப்படியே நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலுக்கு தேவையான நண்டு ஒன்று வேண்டி கொண்டு அப்படியே போகிறேன். நீங்களும் தேவைன்னு சொன்னால் நான் தொடர்பு கொண்டு வேண்டிக் கொள்ளலாம். இது மீன் கிடைக்கிறது இங்கே கஷ்டம் என்ன? எல்லாமே கொழம்புக்கு வெளிநாடுகள் அனுப்பி போடுவீங்கன்னா நீங்கள் இங்கே வேண்டி சாப்பிட போறீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளலாம் என்ன? ஓகே. இதுதான் என்ன? இது எத்தனை? 1 கிலோ 1 கிலோ 13,000 ரூபா.
1 கிலோ 13,000.
இந்த எப்படி இருக்கணும், இந்த மூத்தோட பெருசாக இருக்குன்னு அவ்வளோத்துக்கு பெரிய நண்டு. இந்தாங்கண்ணா கவனம் அப்படிங்க. அந்த கால் கண்டாலும் விலை குறைஞ்சிருமே.
ம்
ம். மற்றொரு முக்கியமான கேள்வி, இப்போ எல்லாரும் சந்தைக்கு வருவீங்க தானே, இடைக்கு மீன் பார்த்து வேணும் தெரியும், எல்லாம் வேணும் தெரியும். சில நண்டு வேணும் வந்தால் வீட்டை சொல்லிக்கலாம், இந்த நண்டு சரியில்லை தசை இல்லைன்னு சொல்லியிருந்தானே. இப்போ நண்டு வேண்டிக்கு என்னென்ன பார்த்து வேண்டணும் அது நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
அமர்த்தி பார்க்கணும்.
ஆ அமர்த்தி பார்க்கணும். எங்கே அமர்த்தி பார்க்குறது?
அதாவது இந்த ரெண்டாவது கண்ணில் அமர்த்தி பார்க்கணும்.
அமர்த்தி பார்த்தா என்னண்டு தெரியும்?
அமர்ந்தால் அது வாட்டுறது சதை குறைவாக இருக்குது.
அமர்ந்தா தண்ணி குறைய, அமர்ந்தா அமராட்டி
அமராட்டி நல்ல நண்டு.
எதை அமர்த்தி பார்க்கணும்?
இந்த ரெண்டாவது கண், அதாவது ஆண் நண்டு.
ரெண்டாவது கால் ஆண் நண்டுக்கு என்னண்டு ஆண் நண்டு பெண் நண்டு கண்டுபிடிக்கிறது?
இது ஆண் நண்டு,
என்ன தெரியும்?
இது ஆண் நண்டு, இது பெண் நண்டு.
எது என்ன தெரியும் ஆண் நண்டு பெண் நண்டு?
இது பெண், இது பெண் நண்டு.
இந்த கலராக கிடக்கு அதோ இது
இந்த கலர், இந்த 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 இது இது பெண் நண்டு.
இது மஞ்சளாக கிடக்கு. இப்படி நண்டா பெண் நண்டு, இந்த வெள்ளையாக இருந்தால் ஆண் நண்டு.
இது ஆண் நண்டு.
ஆ நான் பழகிட்டேன். இதுக்கு பிறகு இந்த இதில் அமர்த்தி பார்க்கணும் ரெண்டாவது காலில்.
இந்த ரெண்டாவது வெளி அமர்த்தி பார்க்கணும்.
ஓ இதில் அமர்த்தி பார்க்கணும். இதுக்கு ஏன் அப்போ இது என்ன கண்டுபிடிக்கிறது?
இதுக்கு அமர்த்தினா அமராது, அமராது. இது அதான் அமராது.
அமராது.
அமர்த்தினா அமராது, இல்லாட்டி அமரும்.
ஆ சரி, அமராய விட்டால் சரி, நல்ல நண்டு.
நல்ல நண்டு.
ரெண்டுக்குமே அப்படி தான், ஆண் நண்டு பெண் நண்டு ரெண்டுமே அப்படி தான் பார்க்குறது.
ஆ
ஆ சரி சரி, ஓகே. ஏன்னா கனகாலமாக கேள்வி அண்ணா, அதான். இப்போ அடுத்தது உங்களை நண்டை உடைக்கிறதுக்காண்டி இவாவுக்கு கூப்பிட்டாங்க. இவாவுக்கு பயமாக இருக்கா? கடிக்காத நண்டு.
கடிக்காதோ? பிடிக்கட்டே
நான் பிடிச்சது பின்பக்கம் பிடிக்கணும்.
ஜிஜி மாதிரி பயமா இருக்கும். ஐயோ,
கட்டி கிடக்கு.
கண்டி கூட காலை தூக்கு.
என்ன இன்றைக்கு ஒரு ஃபன் இருக்கா வீட்டை? இந்த கையின் அளவையும் பாருங்க, அது இந்த கிட்டத்தட்ட ஒரே அளவு என்ன, நண்டு கொஞ்சம் பெருசாக கிடக்கு என்ன. சரி, ஏன் கொத்தணும்?
அதான் கறி சுவர் முடக்கிங்களா
வேகம் வேகம் என்ன ஆவணம் கொத்தாங்க. ஆ சரி சரி, அப்படி அதுக்கு விட்டுட்டு. ம் ஆ சரி காணும்.
நல்ல பறக்கு.
ஆ சரி சரி.
வெட்டி எல்லாம் கழுவியாச்சு. நீ கழுவி வைக்கலாம் என்ன? சரி, இப்போ நண்டெல்லாம் முடைச்சி கழுவியெல்லாம் வச்சாச்சு. புட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிய வச்சாச்சு என்ன?
போட்டு மாவிய வச்சாச்சு. ம்.
இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறை, பாரம்பரிய முறை தானே, பாரம்பரிய முறையில் நண்டு குழம்பு வெள்ளைப்புட்டும் சாப்பிட போகிறோம்.
ஓ, நண்டு குழம்பு.
அதுக்கு மேலே குழம்பு வைக்கணும். இப்போ குழம்பு வைக்க ஒரு முக்கியமான விஷயம், இப்போ எங்களுக்கு என்னென்ன அளவில் என்னென்ன போடுறீங்க, என்னென்ன செய்வோம்னு சொல்லி சொல்லணும்.
ம்.
இப்போ இலங்கை ஆட்களுக்கு தெரியும், இந்தியாவிலேருந்து பார்க்குறார்கள், வேறு நாட்டிலேருந்து பார்க்குறார்கள் தெரியாது யாழ்ப்பாணத்து முறை எப்படின்னு சொல்லி. அப்போ அதால் படிப்படியாக முறை ஒவ்வொரு படியாக சொல்லி சமைக்கணும், சரியா?
ம்.
அப்படி சமைக்காட்டி நீங்கள் கொமெண்ட்ஸ் லைவாக பேசலாம் என்ன அப்படின்னு இல்லை, சொல்லுவோம், சிலது மறந்துடுவோம் என்ன, மறக்காமே சொல்லணும், தெரிஞ்சால் சொல்லணும்.
ம். தெரிஞ்சது சொல்கிறேன்.
சரியா? இப்போ சமைப்போமா?
ஆ.
பசிக்குது எனக்கு. அடுப்பெல்லாமே பற்ற வச்சு சட்டியை காய வைக்கிறோம் என்ன, வச்சுட்டு இப்போ என்னென்ன சாமான் தேவை?
ம். வெங்காயம், சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பையில்.
சின்ன வெங்காயம் என்ன? ஆ ஆ ஆ ஆ இப்போ இங்கே வாரம் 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 வாரம். இப்போ சின்ன வெங்காயம் எவ்வளோ? சின்ன வெங்காயம் அதை சொல்லணும். ம்.
அது இது சின்னந்தான். ஒரு 20, 30 வரும்.
ஆ, சின்னதான் சின்ன வெங்காயம்னு சொல்கிறதோ?
சின்ன இல்லை, எனக்கு குட்டியாக இருந்தது.
20 30. ஆ, மற்றது? ஆ,
இது வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன்.
அளவுகள் சொல்லணும் உங்களுக்கு. அப்போ அளவுக்கான திருப்ப உள்ளி எத்தனை
உள்ளி ஒரு பூடு, சின்ன ஓரளவான பூடு.
போடு? ஓகே. மற்ற அஞ்சு அளவு பச்சை மிளகா ஒரு 4 5.
பச்சை மிளகாய் 3 4.
ஆ,
பெருசாக இருந்தால் உண்டு. ஓகே.
3 ஓகேண்ணே. மற்றது இங்கே கறிவேப்பிலை தேவையான அளவு அது ஓகே. மற்ற இஞ்ச அளவு ஒரு கரண்டியா
வெந்தயம் இது ஒரு டீஸ்பூன் வரும் நினைக்கிறேன்.
நெக்கிறேன்.
என்ன ஒரு கை கணக்கு ஒரு கொத்தமல்லி சொல்லலாம்.
சரியா? மற்றது கடுகு பெருஞ்சீரகம் என்ன?
கடுகு, பெருஞ்சீரகம், இது புளி.
மற்றது என்ன புளி? பழப்புளி என்ன?
ஓ,
ம், பழப்புளி தான் இந்த வடித்தது.
மற்றது தூள் எல்லாம் தேவையான அளவு எண்ணெய், மற்ற தேங்காய் பால்.
ஆ, தேவையான அளவு. ஆ
இது முதலாம் பால்,
ஆ, இது இரண்டாம் பால்,
அடுத்தது ரெண்டாம் பால்,
மூன்றாம் பாலங்க.
மூன்றாம் பால். புளியில சுட்டோடனே, சட்டி சுட்டோடனே எண்ணெய் விடணும்.
ஆ, என்ன எண்ணெய்?
இதில் இருந்தது என்ன?
இதான் போல இந்த போத்தல் கிடக்கிறது என்ன எண்ணெய்? மரக்கறி எண்ணெய். ஆ ஆ, மற்ற என்ன இதுக்கு? வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம்.
கடுகு, பெருஞ்சீரகம் போட்டோன்னு வெடிக்கும்.
வெடிக்குமோ?
கடுகு,
வெடி போல என்ன? அதுக்கு இல்லை,
வெந்தயம் போட்டால் கொஞ்சம் வெடிக்க குறைஞ்சிடும்.
அதுக்கு வெங்காயம். ம், நல்ல வாசம் வருதுண்ணே இந்த வெங்காயம் இதை போட்டோம் நான். ம், அடுத்தது என்ன?
பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய்.
போட்டு மாதிரி இப்படி இருக்கு.
ம், ஆவி பறக்குதுண்ணே.
ஆவி பறக்கும்.
கறி வேப்பிலை, நான் கருவேப்பிலை கருவேப்பிலைன்னு சொல்லி சொல்லி பழகிட்டு. ம் ஓகே. யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறையில் ரம்பையில் வருமோ?
வராது.
வராது. ஆனால் வாசத்துக்காண்டி போடுறதானே.
போடாமல்
இப்போ
போடாமல்.
போடலாம் போடாங்க விடலாம், நாங்கள் போடுறோம். என்ன
ம்.
உள்ளி குத்த போகிறோம். இந்த கால்லாம் எனக்கு கண்ணுக்கு நிற்குது. எப்படா அது வெந்து வரும், எப்படா சாப்பிடுவோம். இந்த கலர் மாறிட்டேன் நண்டு.
ம்.
ஆ
காலம் காலில் பெருசாக இருக்கு.
ம் ஆ ஆவி பறக்குது, நண்டு வாசம் வருகுது. மூடிக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. எஸ் இன்னும் என்ன சொன்னீங்க?
ஆ,
என்ன சொன்னீங்க? சரி, இப்போ
வீடியோடு கேட்க சமைச்சு டயர்ட் ஆகிட்டேன்.
டயர்ட் ஆகிட்டேன். சும்மா சமைக்கிறது கூட ஈஸி. ஏன்னா இப்போ விளங்குதா எங்களை கஷ்டம். சும்மா சமைக்கிறது சமைச்சு முடிச்சுட்டு போயிடலாம். வீடியோவில் கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கஷ்டம். அதை அப்படி காட்டணும், இது எப்படி காட்டணும், அங்கே அதை காட்டின பிரச்சனை, இங்கே இதை காட்டின பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை. மற்றது ஒவ்வொன்றும் காட்டி காட்டி போடணும்.
ம்.
அப்போ அந்த விஷயம் எல்லாமே இருக்குது. அதால் வீடியோ கேட்க சமைக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
தெரியுதா? இப்போ நாங்கள் சமையலுக்கு போனால் நான் பிந்தி வரணும்னு தெரியுதா? சமையல் வீடியோவுக்கு போனால் இப்போ விளங்குதா? சரி, நான் சமையல் வீடியோ போன அப்புறம் எங்கே ஆளை காண தேடுவா. இப்போ விளங்குதா ஏன் நான் பிந்தி வரணாண்டு? விளங்குதா?
இருந்தாலும் நீங்கள் என்ன மிந்தித்தான்.
அது ஏதோ உண்மைதான், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அவள் புகை கிளம்புதுன்னு
ம்.
ஆவி பறக்க பறக்க நண்டு குழம்பு குழம்பு ரெடியா இல்லைண்ணே. நான் இப்படி கொண்டு தாட்டுறேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உப்பெல்லாம் காணுமோண்டு.
உப்பு போட இல்லை என்ன?
அது பரவாயில்ல, நான் பார்க்குறேன்.
இனி
ம் இனி என்ன செய்யணும்?
இனி பாலை விட்டு தூள் போட்டு உப்பு போட்டு
ஆ ம் வேக விடணுமா? ம் சொல்லு.
சேர விட்டாச்சு.
ம் சரி, இப்போ முதல் பால் என்ன?
ம்.
ம் சரி விடு. ஓகே, ரெண்டாம் பால்
ரெண்டாம் பால் இருக்கு.
அதுவும் போடுறதா உடனே? ஆ
ஓ.
ம். அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்து கறித்தூள் என்ன, மிளகாய்த்தூள்.
ம்.
சரி. ம். எத்தனை ரெண்டு? 1 2
மூண்டு.
3.
அப்புறம் பார்த்துட்டு காணாடி போடும்.
ம். முறை பார்த்து போடுவோம் என்ன.
ம்.
அடுத்தது வந்து உப்பு என்ன.
ம்.
ம்.
கல்லுப்பு.
கல் உப்பு. கல்ல காணையில். ஆ
அது உப்பு கல்லாக இருக்குன்றதால கல்லுப்பு.
ஆ மற்ற தூள் உப்பா?
தூளுப்பு.
ம்.
பால் திரஞ்சிடும், அதால் தூளை இதையும் சேர்த்து விடணும்.
ஆ. சரி, இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் கட்டாயம் சொல்லணும் என்ன. இப்போ இந்த பாரம்பரிய முறை ஒன்று தானே, அந்த முறைகள் ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும்.
மாறுபடுமா? அப்போ எங்கனை விட்டு என்ன மாதிரியோ அதை மாதிரி நான் செய்தேன்.
ம்.
நான் உங்கள்
சில எங்களை விட்ட வித்தியாசப்படும், இடத்து உங்களை வீட்டுக்கு எங்களை வீட்டுக்குமே வித்தியாசப்படும், இடங்களுக்கு தகுந்த வித்தியாசப்படும்.
வித்தியாசப்படுவோம்.
இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் செய்கிறோம் என்ன, அது இவ எப்படி பழகினவா அந்த முறையில் செய்கிறேன் என்ன.
ம். நான் அம்மா எப்படி செய்கிறவாவோ அப்படி செய்கிறேன்.
அதான் சில இடங்களில் மாறுபடும். இப்போ நீங்கள் எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லி கொமெண்ட்ஸை சொல்லுங்க என்ன. இதில் மாற்றங்கள் செய்யணுமா, இல்லாட்டி ஏதாவது ஆட் பண்ணணுமா? சில முறுக்கமிடப்பட்டியா என்ன
அது கணவாய்க்கு தான் போட்டு பார்த்தேன்.
என்ன என்ன பண்ணுறது?
முறுக்கமில்ல பட்டை, முறுக்கம் மரத்தின் பட்டை.
முறுக்கம் மரத்தில் முறுக்கம் மரப்ப அவர் இதில் பற்றின அது எங்களுக்கு தெரியல, கேள்விப்பட்ட நாங்கள் அதை சொல்கிறோம் என்ன.
சில பேர் முறுக்கம் இல்லை போடுவினா. ம். அது கணவாய்க்கு தான் போட்டு நான் பார்த்தேன்.
சில இடங்களில் நண்டு போடுற இடம் ஏதோ அப்படி தான் முறைகள் மாறுபடும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
அப்படி இருக்குது. நீங்கள் அப்படி சமைக்கணும்னு சொல்லி, இல்லாட்டி நாங்கள் சமைக்கிற இந்த கறியில் என்ன மாதிரி மாற்றங்கள் நீங்கள் செய்து சமைப்பீங்கன்னு சொல்லி கொமெண்ட் சொன்னீங்கன்னா நாங்கள் வரைஞ்சு கொள்ளலாம் என்ன.
கமெண்டில் சொல்லுங்க.
சில இதுக்கு தான் இதை விட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவீங்க.
ம்.
நான் அப்படி விஷயங்கள் இருந்தால் கொமெண்ட் சொன்னீங்கன்னா நாங்களும் பார்த்து அறிஞ்சு கொள்ளலாம் என்ன.
ம். பல
இது உள்ளி என்ன, குத்தின உள்ளி என்ன, குத்தின உள்ளி போடுறோம்.
குத்தின உள்ளி.
உள்ளி முதல் போடுறோம் இல்லையா?
சில பேர் வதக்கைக்கும் போடுவினம்.
ஆ
நாங்கள் கடைசியாக அது ரெண்டுமே வேறு வேறு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஆ
வதக்கைக்கு ஒரு ஃப்ளேவர், கடைசி அவிய விடைக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஒரு ஃப்ளேவர் என்ன. ஆ சரி சரி சரி.
மீனுக்கெல்லாம் குத்தி தான் போடுறவ உரல்ல.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
அது மாதிரி நாங்கள் இப்படி தான் வீட்டை செய்கிறது.
சரி நல்லா வந்தால் சரி. மணியா நண்டு உயிரோட உணர்ந்து அடிச்சு சாக்கொண்டு பாவத்தை
கறியை பார்க்க நல்லா வரையிலையா?
நல்லா வருது, வாசம் வருது, கறியோட வாசம் நல்லா வருது. அடுத்தது வந்து புளி என்ன.
ஓ.
ம். புளியை கரைச்சி விடணுமே.
புளியை கரைச்சிட்டு.
ம். இது வடி புளி, அதால் கொட்டை ஒன்றுமே இருக்காது.
ம்.
ம். தேன் கருவேப்பிலை தூர் இப்போ
கடைசியாக போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? சரி, இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறேன்?
உப்பு பார்க்க போகிறேன்.
இந்த பேரம் என்ன பார்க்க தான் கேட்டேன். உப்பு
ஆ.
எனக்கு எனக்கு உப்பு பார்க்க மதுராஜன் ஞாபகம் தான் வருது. அவனுக்கு நாங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து பார்ப்போம் சரி, அவனுக்கு இஞ்சி அள்ளிந்தா இந்த உபடத்தை கொடுத்தா தான் நான் உப்பு பார்த்து சொல்லுவான்.
என்ன வந்துட்டு என்ன அங்கேருந்து வந்து பசிக்குதான், வாசம் அடிக்குதான். என்ன கிடக்கு?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நிப்பாட்டலாம் உங்களுக்கு.
கொஞ்சம் வத்த வேணுமா?
ஒன்றும் வத்தி பிரட்டு, அதான் புட்டுக்கு பிரட்டி வேற நல்லா இருக்க மாட்டேது.
ஆ, இங்கே நிப்பாட்ட சரி, நிப்பாட்ட சரி.
ஆ
அப்புறம் நண்டுலையில் அப்படி
ஓ அதான் அதைத்தான் நானும் சொன்னேன், கொஞ்சம் குழம்பா இருந்தா.
சரி சரி, பண்ணு பாடு, என்ன பாடுங்க. சரி சரி. என்னம்மா கிடக்கு மருமகன்ட சமையல்?
அதுதானே சாப்பிட போகிறோம்.
ஆ எதான் சாப்பிட போகிறேன். என்னடா சமைச்சால காலையிலன்னு சொல்லி கேட்குறேல, சமைச்சால் சாப்பிட்டா அதில் டேஸ்ட் தெரியாதா? அப்போ அதில் எங்கே சாப்பிட்டான்னு சொல்லி கொண்டு கொண்டுடாம என்ன உண்மைதானே? ஆளை வீட்டில் இருக்க விடாது, கொஞ்சம் நேரத்துக்கு ஆள் வருவான். சாப்பிடுவோம்மா? சரி சாப்பிடுங்க.
ஆ,
சாப்பிட்டு சொல்லணும் மருமகன்ட சாப்பாடு என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. இதான் வெள்ளை புட்டும் அப்படி நண்டு கறியும் முட்டை போய் கொஞ்சம் எடுத்து குழம்புலாம் எடுத்து பிரட்டி போட்டு ம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ம், டேஸ்ட்டாக இருக்கு.
ஆனால் அவ்வளோதுக்கு இல்லை,
ஆ ம்,
அவ்வளோதான். சும்மா ப்ராங்க் பண்ண ஒன்று பார்த்தா அதுக்கு
நான் சொல்லு வேற, சொல்லு வேற.
ஆனால் கொஞ்சம் விரட்டு ஒன்று பார்த்தா என்ன என்னண்டு ம் பெருமை உண்டு.
கிருபாவே சொல்லி போட்டு போ. நல்லா இருக்கு.
இந்த இதுக்கு வெள்ளை போட்டு தான் நல்லா இருக்கும். ம் ஆ மருமான சாப்பிட எப்படி இருக்கு?
அப்புறம் சாப்பிடுவோம். நான் என்ன சாப்பிட வச்சுட்டுருக்குறீங்க?
மாமியார் மருமகளும் சாப்பிட போய் வா சமைச்சால் வா சாப்பிட போகிறேன். அத்தை வேற இல்லையோ? ம் சரியா. இப்போ நீர் சாப்பிட சொல்லுவோம் எப்படி இருக்காண்டு. நீர் வச்ச கறியை நீரே சொல்லுவோம் சரியா? ம்
ம்,
ஆ நல்லா இருக்கா? ஓகே. இப்போ சமைக்க ஏதாவது இது என்ன செய்திருக்கலாம் என்று ஏதாவது ஐடியா இருக்கா இந்த கறியில்?
அடி ஒன்றும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஒன்றும் இல்லை.
பேர் என்ன?
ம் சரி.
நான் இப்படித்தான் வைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கு. ஆ என்ன மாதிரி கிடக்கு?
ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கா?
ஆனால் இந்த நண்டு எங்களோட அம்மா, நாங்கள் சின்ன நடிகைகளை அம்மாக்கள் காய்ச்சி சாப்பிட்டதுக்கு இன்றைக்கு சாப்பிடுறோம்.
சும்மா ம் ஆ இப்போ தான் சாப்பிட்றீங்க என்ன? இது வாரம் என்ன இப்போ?
நான் இப்போ தான் பார்க்குறேன், முதல் சாப்பிட்றேன்.
ஆ முதல் தடவையா? ஆ ஆ
எங்கள் அம்மாக்களை தான் ஒன்று வாங்கி சமைக்கிறேன். ஒரு நண்டு வண்டு தான் சமைக்கிறோம்.
வீடியோலாம் பார்த்தேன் நான் பெருநண்டு.
ஆ சரி.
ம்,
இப்படியே வீட்டு எடுத்துக்கொண்டு வந்தால் சாப்பிட மனசு விடாது. ஏன்டா இந்த நண்டு சாப்பிடவே கான பிரச்சனை இருக்குது. வடிவ சாப்பிடல அதுன்னு கோவில் இல்லாமல் வேணும். அதால் அப்படியே சாப்பிட்டு வரோம் என்ன.
ம்.
சரி. இப்போ என்னண்டா உடனே சாப்பிட்டு கொண்டு நான் இந்த நண்டுன்னு சொன்னால் அந்த கடிக்கிற சவுண்ட் ஒன்று வந்து தானே இந்த ஐயோ பல்லுக்கு இந்த கோது உருகி போட்டு உங்களை கடிச்சு சிவனேன்னு சாப்பிட்டுக்கலாம். வேணா. ம் எந்த பெரிய கால் என்ன இந்த நன்றை தான் பிரச்சனை. இது எங்கே நான் கையை தான் இருக்கலாம், விரல் போகுது தானே என்ன, அதால பரவாயில்ல. இந்த அவருக்கு அந்த கால் இருக்குது தானே, இந்த கால் எடுத்து அந்த இதை காட்டும் ஒன்று பார்த்தா சரி வரதில்லை. சரி, அப்படியே நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சது. அங்கே சாப்பிட்டு நிறுத்துறேன், சாப்பிட்டு சரிஞ்சிட்டேன். நல்லா இருந்தது சாப்பாடு உண்மையிலேயே. அதுவும் வெள்ளை புட்டுக்கு முட்டை பொரியல், நண்டு குழம்பு வச்சு பிரட்டி சாப்பிட அந்த மாதிரி இருந்தது. என்ன அந்த சாப்பிடக்கு நான் காட்டுறேன் வீடியோவில், ஏன்னா நண்டு சாப்பிட கொஞ்சம் கஷ்டம். அதுவும் சின்ன நண்டு சாப்பிடக்க எல்லாம் உடைச்சி சாப்பிடணும். அது பெரிய நண்டுன்னு சொன்னால் பெரிய கஷ்டம் என்ன.
இந்த பெருசு.
அதால் நான் சாப்பிட்டு முடிஞ்சது. என்ன என்ன மாதிரி இருந்தது சாப்பாடு?
ம். நான் என்ன சொல்றது, சாப்பிட்டேன்.
இவன் சாப்பிடல என்ன சாப்பிட்டா அது சொல்கிறா, சாப்பிட்ட கைக்கு என்ன போடுறதோ, சரி சாப்பிட்டா சமைச்ச கைக்கு என்ன போடுறோன்னு சொல்லி கேட்குறேன். என்ன கேட்குறா, சமைச்ச கைக்கு என்ன போடுறதா?
சும்மா சும்மா சொன்னான்.
ஆ வாரம். சரி, முடிப்போம் வீடியோ. சரி, ஓகே, அவ்வளோ தான் வீடியோ முடிச்சுக்கோங்க.
ம்.
லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சேனலுங்க மறக்காம கேஸ் வீடியோவில்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, see you, tata, bye bye.